அஜ்மஈன். அப்ப எனவே இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து மக்களையும் விட நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும். நேசித்தால் என்ன நடக்கும்? அவரை பின்பற்றுவார். அவரை பின்பற்றுவதிலே முதன்மையானது எது? நம்பிக்கை, ஈமான், அகீதா. அகீதாவில் ஒரு மனிதன் பிழையாக இருந்து கொண்டு அவன் வேறு எந்த பகுதியில சிறப்பாக இருந்தாலும் அவன் முஃமினாக இருக்க முடியாது. அகீதா என்பது அடிப்படையான அம்சம், ஈமான் என்பது அடிப்படையான அம்சம். அதிலே அந்த ஈமானை வலுப்படுத்தக்கூடிய, அகீதாவை வலுப்படுத்தக்கூடிய பிரதான அம்சம்தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நேசிப்பது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அதனாலதான் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய உயிரையும் விட மேலாக மதித்தார்கள். தன்னுடைய உயிரையும் விட மேலாக மதித்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஹாபாக்கள் அவர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிருக்கு மேலாக மதித்த காரணம் என்னவென்றால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதனை ஒரு கட்டளையாக சொல்லுகிறான். அது ரசூலுல்லாஹை உயிருக்கு மேலாக நேசிக்காதவரை ஒரு மனிதனுடைய ஈமான் அகீதா பூர்த்தியாகாது, அகீதா சீராகாது என்பதை அந்த நபித்தோழர்கள் அறிந்து கொண்டதன் காரணமாகத்தான் அவர்களை அப்படி நேசித்தார்கள். எந்த சஹாபி எடுத்தாலும் சரி, அது ஆரம்பத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு, சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அந்த குடும்பத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் சித்திக், ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹு இவர்களை, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அஜ்மஈன் இவர்களை எடுத்துக்கொண்டால், Saad Saad ibn Rabi, Saad ibn Muadh, Saad ibn Ubadah, Saad ibn Abi Waqqas, அதே போல அப்துல்லா அப்துல்லாக்களை எடுத்துக்கொண்டால் Abdullah ibn Amr ibn As, Abdullah ibn Umar, Abdullah ibn Abbas, Abdullah ibn Zubair, Abdullah ibn Masud ரலியல்லாஹு அன்ஹு அஜ்மஈன். அதே போன்று உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான், அலி ரலியல்லாஹு, அபூ உபைத் இப்னு ஜர்ராஹ், தல்ஹா இப்னு உபைதுல்லாஹ், ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப், சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அஜ்மஈன். சுப்ஹானல்லாஹ். அதே போன்று சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக நேசித்த சஹாபாக்கள் சஹாபாக்கள் உக்காஷா ரலியல்லாஹு அன்ஹு சொர்க்கவாதி, பிலால் ரலியல்லாஹு சொர்க்கவாதி. அப்ப இந்த சஹாபாக்கள் எல்லாம், அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொர்க்கவாதி, சுப்ஹானல்லாஹ், அவருடைய தாய், அதே போன்று ஹதீஜா ரதி ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு சுலைமா ரலியல்லாஹு உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா, ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா, இப்படி எல்லோருமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த சஹாபாக்கள் நபித்தோழர்கள் எல்லாம் ஏன் நேசித்தார்கள்? ஈமான், இது நம்பிக்கை, இது அகீதா. எனவே அந்த நேசம் உண்மையானதாக இருந்தால் அந்த நேசத்தினுடைய வெளிப்பாடு அல் இத்திபா. ஹுப் இருந்தால் அது இத்திபாவாக மாறும். வெறுமனே நான் நேசிக்கிறேன் என்கிறோம், ஆனால் அவர்களுடைய நம்பிக்கை, அவர்கள் செய்து காட்டிய வணக்கங்கள், வழிபாடுகள் எதிலுமே அவரை பின்பற்றுவது கிடையாது என்றால் இது நேசம் அல்ல, இது வேஷம். நேசம் இருந்தால் இத்திபா இருக்கும், இக்திதா இருக்கும். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை அவர் முன்மாதிரியாக கொள்வார். அல்லாஹ் அதை தெளிவாகவே சொல்லியிருக்கிறார்.